السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்கு மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமிக்க Ramadan உடைய தொடர் பயானிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணங்களை பற்றி இன்று நாம் பார்த்து கொள்வோம். அல் குர்ஆன் மனித சமுதாயத்தில் எந்த அளவு மதிக்கத்தக்கதாக இருக்கிறதோ அந்த அளவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணங்களும் மதிக்கத்தக்கவைகளாக இருக்கின்றன. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணங்களை பற்றி சஹாபா பெருமக்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களிடத்திலே கேட்கிறார்கள். கைஃப கான ஹுலுக்குன் நபிய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குணங்கள் எவ்வாறு இருந்தன என்று சஹாபாக்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்திலே கேட்கிறார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், கான ஹுலுகுஹு அல் குர்ஆன். நீங்கள் குர்ஆனை பார்க்கவில்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணம் குர்ஆனாகவே இருந்தது என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள். வார்த்தைகளால் ஓதப்படுகின்ற வேதம் அல் குர்ஆன், வாழ்க்கையால் விளங்கப்பட வேண்டிய வேதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வார்த்தைகளால் ஓதப்பட வேண்டிய வேதம் அல் குர்ஆன், வாழ்க்கையால் நடைமுறையால் விளங்கப்பட வேண்டிய வேதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முழு வாழ்வும் குர்ஆனுடைய குணமாகவே இருந்தது என்கிறார்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கும் குணங்கள் உண்டு. அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கும் குணங்கள் உண்டு. அஹ்லாக்குல்லாஹ், அல்லாஹ்வுடைய குணங்கள் என்று சில குணங்களை நாங்கள் குர்ஆனிலே பார்க்க முடியும். தவறிழைப்பவர்களை மன்னிக்க கூடியவன், அதே போன்று கருணை காட்டக்கூடியவன், அட்டூழியம் செய்கின்றவர்களை அழிக்கக்கூடியவன் என்றெல்லாம் அல்லாஹ்வுக்கென்று சில குணங்கள் இருக்கின்றன. எத்தனை குணங்கள் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கருணை அல்லாஹ்வுடைய கோபத்தை விட சக்தி வாய்ந்தது. இந்த உம்மத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இலகுவில் யாரையும் அழிக்க விரும்புவதில்லை, அவர்களை மன்னிக்கவே விரும்புகிறான், அவர்கள் மீது கருணை காட்டவே விரும்புகிறான். அதனால் தான் ரப்புல் ஆலமீன், சர்வ உலகத்தவர்களையும் ரட்சித்தாளுகின்ற நாயன் என்கின்ற பெயரை அல்லாஹ் தனக்கு சொந்தமாக்கி வைத்திருக்கிறான். சூரத்துல் ஃபாத்திஹாவிலே நாங்கள் பார்க்க முடியும். ரப்பில் ஆலமீன், சர்வ உலகத்தவர்களையும் பரிபாலிக்கக்கூடியவன். ஆனால் இந்த சகல உலகத்தவர்களையும் பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ் சகல உலகத்தவர்களுக்கும் ரஹமத்தாக நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஆக்கியிருக்கிறான். ரஹமத்துல் லில் ஆலமீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹமத்துல் லில் ஆலமீன், சர்வ உலகத்துக்கும் கருணையானவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறிப்பாக மூமின்களுக்கு ரொம்பவே கருணையானவர்கள். பில் முஃமினீன ரவுஃபர் ரஹீமா, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கருணை மூமின்களுக்கு மிகவும் விசேஷமானது என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றான். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நற்குணங்கள் வார்த்தைகளால் வர்ணித்து முடிக்க முடியாதது. அல் குர்ஆனுடைய விளக்கத்தை எழுதி முடிப்பதற்கு ஏழு கடலை மையாக்கினாலும் இந்த கடல் வற்றி கடலை போல் மறுகடலை உருவாக்கினாலும் கடல் வத்துமே தவிர அந்த அல் குர்ஆனுடைய ஞானமும் விளக்கமும் வற்றாது என்று குர்ஆன் உலகில் எவ்வாறு சாதனை படைத்திருக்கிறதோ அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணங்கள் எம்முடைய வார்த்தைகளால் வரையறுக்க முடியாதது, எமது புத்திகளால் அடக்க முடியாதது. அந்த அளவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த நற்குணம் விரிவானது, விசாலமானது, விளக்கத்தால் கடலையும் மிகைத்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நற்குணங்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அவர்களிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரிகள் உண்டு என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு வசனத்திலே வ இன்னக லஅலா அலீம். நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்கள் மகத்தான குணங்களிலே இருக்கிறீர்கள். நாயகமே யா ரசூலல்லாஹ், மகத்தான குணங்களிலே இருக்கிறீர்கள் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தெருவிலே வருகிறார்கள். ஒரு பெண்மணி தன்னுடைய சுமைகளை சுமக்க முடியாமல் தெருவிலே தடுமாறி நிற்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அந்த பெண்மணியுடைய சுமைகளை தனது தலையிலே சுமக்கிறார்கள். அந்த பெண்ணுடைய வீடு வரைக்கும் சென்று கொடுக்கிறார்கள். அந்த பெண்மணி கேட்கிறார், நீங்கள் மகனே, மகனே, நீங்கள் யார்? இப்படிப்பட்ட கருணையுள்ளம் கொண்ட நீங்கள் யார் என்று கேட்கிறார். அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்முறுவல் பூத்தவராக சொன்னார்கள், அம்மா, நீங்கள் இதுவரை காலமும் முஹம்மது என்று ஒருவருக்கு ஏசிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுடைய தாய் தகப்பனுடைய மார்க்கத்தை அழிப்பதற்கு வந்திருக்கிறார் என்று சாடிக்கொண்டிருக்கிறீர்களே, அந்த முஹம்மது நபி நான் தானம்மா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் அந்த பெண்மணி அழுது விட்டார்கள். இப்படிப்பட்ட மகத்தான நற்குணமுடைய ஒருவரையா நான் இதுவரை காலமும் ஏசினேன், திட்டினேன் என்று அந்த பெண்மணி கதறி எழத் தொடங்கி விட்டார்கள். அந்த இடத்திலேயே கலிமா சொல்லி இஸ்லாத்தையும் தழுவி விட்டார்கள். இன்று உலகத்திலே இஸ்லாம் எவ்வாறு பரப்பப்பட்டது என்ற கேள்விக்கு மாற்று மத சில சகோதரர்களால் இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சஹாபாக்களும் வாள் எடுத்துக்கிட்டு சண்டை பிடிச்சு யுத்தம் செஞ்சு இஸ்லாத்தை பரப்பினார்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. வாளேந்தினது உண்மை, யுத்தம் செஞ்சது உண்மை. எம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த காவிரிகள் நசுக்கினார்கள், அதற்காக வாளேந்தினார்கள். துன்புறுத்தினார்கள், அதற்காக சஹாபாக்கள் வாளேந்தினார்கள். மாறாக இஸ்லாத்தை பரப்புவதற்காக வாளேந்தி இந்த இஸ்லாத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரப்பவில்லை. எது பரப்பியது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணங்கள் தான் இஸ்லாத்தை மிக பிரதானமாக பரப்பியது. கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இப்படியான இனத்தவர்கள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை சிலர் ஏற்க தவறினாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பெரும்பான்மையானவர்கள் ஏற்றார்கள். நீங்கள் கொண்டு வந்த மார்க்கம் எங்களுக்கு பிடிக்காது, இருந்தாலும் உங்களை எங்களுக்கு பிடிக்கும், நாங்கள் உங்களை நேசிக்கிறோம் என்று அந்த மக்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து செல்லுகின்ற பொழுது, மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செல்லுகின்ற பொழுது ஒரு யூத மனிதர் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட ஹிஜ்ரத்து செல்லுகிறார். ஏன்? அவர் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நற்குணங்கள் அந்த மனிதருக்கு பிடித்திருந்தது. நாற்பது வயது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை நபி என்று பிரகடனம் செய்கிறார்கள். நபி என்று பிரகடனம் செய்வதற்கு முன்னர் அந்த அரேபிய மக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவர்ந்தது முழுக்க முழுக்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்களை வைத்துத்தான் என்பதை வரலாறு எங்களுக்கு சொல்லும். அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல் அமீன், நம்பிக்கையானவர்கள் என்றார்கள், அஸ்ஸாதிக், உண்மையாளர் என்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணங்களை வைத்துத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மக்கள் ஏற்றார்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்திருக்கலாம், அந்த நபிமார்களுடைய போதனைகளை எடுத்துச் செல்லக்கூடிய தலைவர்கள் தோன்ற இருக்கலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்துக்கு வந்ததனுடைய யதார்த்தம் என்னவென்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒரு கட்டத்திலே சொன்னார்கள். இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக். மனித நற்குணங்களில் மிக மிக சங்கையான குணங்கள் என்ன இருக்கிறதோ அவைகளை பரிபூரணமாக போதிப்பதற்காகத்தான், பரிபூரணமாக்குவதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரணமாக நம்முடைய வீட்டு சுவரிலே ஒரு ஆணியை அடித்த அயல் வீட்டுக்காரனை கூட மன்னிப்பதற்கு நாங்கள் தயங்குகிறோம். ஆனால் உஹது யுத்த களத்திலே தன்னுடைய உயிருக்கு உயிரான சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நெஞ்சை குத்தி கத்தியால் பிளந்து நெஞ்சை விரித்து ஈரலை வாயிலே வைத்து சப்பி துப்பிய ஹிந்தா என்ற பெண்மணியை உலக வரலாற்றிலே மன்னித்து காட்டி சாதனை படைத்த நாயகம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால், இதைவிட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மன்னிப்புக்கும் சகிப்புத்தன்மைக்கும் என்னதான் உதாரணம் வேண்டும்? இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக். இந்த உலகத்திலே மனித நற்குணங்களில் மிக்க சங்கையான குணங்களை பரிபூரணப்படுத்துவதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எமக்கு என்ன போதித்தார்கள்? குறைந்தபட்சம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த ஒரு நற்குணத்தை நாங்க பார்ப்போம். நம்மள்ட்ட அது இருக்குதா இல்லையா? அந்த ஒரு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த நற்குணம் மட்டுமாவது நம்மிடத்திலே இருக்கிறதா பாப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மின் ஹுஸ்னி இன்ன மினல் மஅரூஃபி அன் தல்கா அஹாக பிவஜஹின் தலிகின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குறைஞ்சபட்ச ஒரு மனிதனுடைய நற்குணத்தில் மிக குறைஞ்சபட்ச நற்குணம், மிக மிக குறைந்த நற்குணம், இதுக்கு அங்கால குறைஞ்ச நற்குணம் இல்ல. கோடிகளை கொடுங்கன்னு சொல்லல, வெள்ள விரிங்க என்று சொல்லல, மாலை போடுங்க என்று சொல்லல. அல்லாஹு தஆலா மனுஷன் முகத்துல சந்தோஷ நரம்ப வச்சு படைச்சிருக்கான். மனுஷன் முகத்தில சந்தோஷத்துக்குரிய நரம்பை அல்லாஹ் வைத்து படைத்திருக்கிறான். ஒரு மனிதன் உண்மையாகவே சந்தோஷப்பட்டு முகம் மலர்ந்து சிரித்தால் அந்த சந்தோஷத்தை உண்டு பண்ணக்கூடிய மகிழ்வுக்குரிய அறுபத்தி மூன்று நரம்புகள் இயங்குகின்றதாம் முகத்தில். இது விஞ்ஞானிகள் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. மனிதன் சந்தோஷப்பட்டால் அறுபத்தி மூன்று நரம்புகள் முகத்திலே இயங்க தொடங்கி விடுகிறதாம் சந்தோஷம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இன்ன மினல் மஅரூஃபி அன் தல்கா அஹாக பி வஜ்ஹின் தல்கின். என்ன? மலர்ந்த முகத்தோடு, சிரித்த மலர்ந்த முகத்தோடு உன்னுடைய சகோதரனை நீ பார்ப்பதும் தர்மமாகும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப உள்ள முஸ்லிம் சகோதரன் என்று பேரு, முஸ்லிமான சகோதரி என்று பேரு, முகத்தை பார்க்க தேவையில்லை, முகத்தை பார்க்க தேவையில்லை. ரொட்டி கல்லை விட வேகமா இருக்கும், ஹாட், அந்த அளவுக்கு சூடா இருக்கும். மலர்ந்த முகம் பார்க்க தேவையில்லை. மலர்ந்த முகத்தை காண்பது கஷ்டம். மலர்ந்த முகம் இருந்தால் தானே இஸ்லாத்தினுடைய காணிக்கை, இஸ்லாமிய காணிக்கை சலாத்தை சொல்லலாம். சிலாக்களை நாங்க தெருவுல பார்ப்போம், முகம் அவனுக்கு முதல்ல போகும், ஆளுக்கு முந்தி அவன் முகம் முன்னுக்கு போகும், சொத்தையும் சொண்டையும் நீட்டிக்கிட்டு போவான். மலர்ந்த முகத்தை காண்றது கஷ்டம். சிலாக்களை பார்த்துட்டு நான் போற மனுஷன் தானா என்று யோசிக்க வேண்டிய அளவுக்கு சிலருடைய முகம் அந்த அளவு மலர்ந்திருக்கும். எப்படி மலர்ந்திருக்காது, மல்லாந்துதான் இருக்கும் முகம். அந்த முகத்தை பார்த்தால் இஸ்லாமிய காணிக்கை சொர்க்கத்திலே எமது தகப்பனார் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட காணிக்கை அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த முகத்தை பார்த்து சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்ற? எந்த முகத்தை பார்த்து சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்ற? கரியின முகத்தை பார்த்தா மலர்ந்த முகத்தோடு இருந்தால் தானே குறைந்தபட்சம் இஸ்லாமிய காணிக்கை தஹிய்யத்துன் ஃபீஹா சலாம், சொர்க்கத்து காணிக்கை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்றதுக்கு முகம் இருந்தா தானே சொல்றதுக்கு. ஒருத்தருக்கு சலாம் சொல்றேன்னா அவன் முகம் எங்கடான்னு தேட வேண்டியதா இருக்குது. ஏன் முகத்தை காணவில்லை, மலர்ந்த முகத்தை காணவில்லை, எப்படி சலாம் சொல்லுவது? குறைந்தபட்சம் ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டிய அழகிய முன்மாதிரி நற்குணம் மலர்ந்த முகம் சொல்லப்பட வேண்டிய சலாம் இன்று இருக்கிறதா? இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரும்பு, எந்த பக்கத்திலே கடித்தாலும் அதனுடைய சுவை சுவையாகத்தான் இருக்கும். அதனுடைய இனிப்பு அடுக்கி ஒன்று நுணுக்கி ஒன்று வித்தியாசப்படாது. எந்த பகுதியை சுவைத்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனானவர்கள், இனிப்பானவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே பெரும் பெரும் மன்னர்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை வந்து சந்திப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை பெரும் பெரும் மன்னர்கள் எல்லாம் வந்து சந்திப்பார்கள். பெரிய பெரிய அரசர்கள் வந்து சந்திப்பார்கள். அவர்களோடும் மலர்ந்த முகத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவார்கள். அதே வேளை தெருவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லுகின்ற பொழுது சின்ன சிறுவர்கள் சிறுவர்கள் சிறுமியர்கள் விளையாடுவார்களே, அவர்களை கண்டாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிட்ட போய் சலாம் சொல்லி போட்டு போவாங்க. இப்ப அப்படியா? சின்ன பிள்ளைகள் சலாம் சொல்றத நம்ம ஆட்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீ எல்லாம் சலாம் சொல்ற அளவுக்கு நாங்க குழந்தை பிள்ளை ஆயிட்டோமா என்று அது ஒரு கௌரவம். சின்னாக்களுக்கு சலான் சொல்றது ஒரு கௌரவ குறைச்சல் மாதிரி இன்றைக்கு நம்ம ஆட்கள் பார்க்க தொடங்கிட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? சிறுவர்களாக இருந்தாலும் கூட அவர்களோடும் மலர்ந்த முகத்தோடு சலாம் சொல்லக்கூடிய குணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவா ஓதுவார்கள். இந்த கண்ணாடி பார்க்கிற வழக்கம், கண்ணாடி பார்க்கும் பொழுது நம்மளும் ஒரு துவா ஓதணும். என்ன துவா ஓதணும்? அல்லாஹும்ம ஹஸ்ஸன் த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுலுகி. எப்படி ஓதணும்? அல்லாஹும்ம ஹஸ்ஸன் த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுலுகி. இறைவா, என்னுடைய படைகோலம், என்னுடைய உடல் அமைப்பை நீ அழகாக படைத்திருக்கிறாய். அழகண்டா அந்த உலகத்தில் அந்த அந்த போட்டிக்கு கொண்டு ஒரு அழகு இல்ல, செவ்வையாக ரெண்டு பக்கத்துக்கும் ரெண்டு கை, அழகான முகம். நம்மட மூக்க கொண்டு போய் புடரில வச்சா எப்படி இருந்திருக்கும்? அப்ப அல்லாஹு தஆலா எந்தெந்த உறுப்புகள் எந்தெந்த இடத்துல வர வேண்டுமோ அப்படி அழகாக மனிதனை படைத்திருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். படைகோலத்தாலும் குணத்தாலும் அழகிய நிலையில் மனிதனை நாங்கள் படைத்திருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ ஓதுவார்கள், அல்லாஹும்ம ஹஸ்ஸன் த ஹல்கி, இறைவா என்னுடைய படைகோலத்தை நீ ரொம்ப அழகா படைச்சிருக்கிறாய், ஃபஹஸ்ஸின் ஹுலுகி, என் குணங்களையும் அழகுபடுத்தி விடுவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதுவார்கள். கண்ணாடி பார்க்கும் பொழுது நம்மடவன் கண்ணாடி பார்க்கிறான், இறைவா என்ற சொத்தை நீ இப்படி படைச்சா இதை போல என்ற குணத்தாக்குவாயாக நம்மிடம் ஓதுவான். ஏ நம்மடவன் முகம் அவனுக்கே அழகா படுறதில்லை, அப்ப குணம் எப்படி அழகா படும்? ஃபாக்கன் நபியீன ஃபீ ஹல்கிம் வ ஃபீ ஹுலுகி. இமாமுனா பூசீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நாயகம் யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாக்கன் நபியீன ஃபீ ஹல்கின் வ ஃபீ ஹுலுகி வலம் யுதானுஹு ஃபீ இல்மி வலா கரமி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைகோலத்தாலும் குணத்தாலும் இந்த உலகத்தில் வந்த நபிமார்களையும் விட மேலோங்கியவர்களாக இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த நாயகத்துல உம்மத்துல வந்த நம்ம எந்த அளவுக்கு நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். கண்ணாடி பார்க்கும் பொழுது, தம்முடைய முகத்தை பார்க்கும் பொழுது யாருமே தண்ட முகத்தை அசிங்கம் என்று ஒத்துக்க மாட்டான். அழகா இருக்குன்னு சொல்லுவான். தண்ட முகம் எப்படி இருந்தாலும் அதை அழகு என்றுதான் அவன் நினைப்பான். ஆனால் தன்னுடைய குணத்தை அழகுபடுத்துவதற்கு அவன் முயற்சிப்பதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹும்ம ஹஸ்ஸன் த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுலுகி. இறைவா, என் படைகோலத்தை நீ அழகுபடுத்தியது போல் என்னுடைய குணங்களையும் அழகுபடுத்துவாயாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் சொல்கிறார்கள், சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா போன்றவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்கிறார்? கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ஸனன் நாசி ஹுலுகா. நற்குணத்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த நற்குணத்தை போல் நல்லதொருவரை நாங்கள் காணவில்லை. அந்த அளவு அழகிய நற்குணமுடையவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குர்ஆன் குணம் முழுமையாக குர்ஆனாக இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளோடு பழகிய குணங்கள் எப்படிப்பட்டது என்பதை பற்றி நாங்கள் ஒரு வார்த்தையில் புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் ஒருவர் அரசியல்வாதியா இருக்காருன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒருவர் அரசியல்வாதியாக இருந்தால் தன்னுடைய தொண்டர்களை அடிமைகளை போல நினைப்பார். ஆனால் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் எத்தனையோ வருஷ காலம் பணிவிடை செஞ்சிருக்கிறேன், பல வருஷம் நாயகத்துக்கு நான் பணிவிடை ஊழியனாக இருந்திருக்கிறேன். ஒரு நாளையில் என்னுடைய காரியத்திலே சீ என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறை கண்டதில்லை என்று சொல்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்கள நற்குணம் ஒரு ஆளுடைய என்னங்கிறத பார்க்கணுமா? கணவன் நற்குணம் என்னன்னு மனைவி கிட்ட கேட்டா தெரியும், மனைவிட நற்குணம் என்னன்னு கணவனுக்கிட்ட கேட்டா தெரியும். ரெண்டு பேருக்கிட்ட தான் ஒரிஜினல் அசல் வழியாகும். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் நற்குணம் உடையவர் யார் தெரியுமா? உங்கள் குடும்பக்காரிக்கு மனைவியிடத்தில் நற்குணம் உடையவர் என்ற பெயரை யாரு வாங்கிட்டானோ அவன் நல்லவன். கணவனுக்கிட்ட நல்லவள் என்ற பெயரை ஒருவள் வாங்கிவிட்டால் அந்த பெண்மணி நற்குணம் உடையவள். சர்டிபிகேட் எங்க இருக்குது? பொஞ்சாதி கையிலையும் புருஷன் கையிலையும் தான் சர்டிபிகேட் இருக்குது. காரணம், அவர்கள் உங்களுடைய குடும்பஸ்தவர்களுக்கு யார் நல்லவர்கள் என்று பெயர் பெற்றுக் கொள்கிறீர்களோ அவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலும் நல்லவர்கள் என்று சொன்னார்கள். எனவே இந்த உலகத்திலே நல்ல உபகாரமாக நாங்கள் வாழ வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களிடத்திலே இருந்த தாழ்மை, சகிப்புத்தன்மை, மன்னிப்புத்தன்மை, பொறுமை, அதே போன்று போதும் என்ற மனப்பான்மை, இறைவன் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய தன்மை, இப்படியான தன்மைகள் உள்ளவர்களாக நாங்கள் வாழ்ந்து அல்லாஹுடைய குணங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பிரதிபலித்ததோ அதுபோல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணங்கள் எங்களிலும் பிரதிபலித்தால் மட்டும்தான் உண்மையாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்தமானவர்களாக நாங்கள் ஆக முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வில் என்னென்ன நற்குணங்களை நமக்கு போதித்தார்களோ, அல் குர்ஆனில் என்னென்ன நற்குணங்கள் போதிக்கப்பட்டதோ அவைகளை எடுத்து நமது வாழ்விலும் நபிகள் நாயகத்தின் குணங்களை கொண்டு குடிகொண்ட மக்களாக நாம் அனைவரும் ஆகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.